வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி, எங்கள் இதயக்கனி, இதயக்கனி.
உலக நடிகர்களிலே ஒரு முக்கியமான ஒரு குணாதிசயத்தை பீதாம்பரம் அவர்கள் சொன்னார். புரட்சி தலைவர் அவர்கள் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வரவே வராது, அறச்சொல் வராதாம், கெட்ட வார்த்தை பேசவே மாட்டார். பீதாம்பரம் அவர்கள் சொன்னார், ஒரு மனிதன் அப்படி வாழ்ந்தாலே அவன் மனிதன் அல்ல, கடவுள். புரட்சி தலைவர் கடவுள். எனக்கு இந்த டிஎம் சௌந்தரராஜன் வாய்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய எம்ஜிஆர் பாடல்கள் தான் நான் வந்து ஸ்டேஜில் பாடிட்டு இருக்கேன், பாட்டு இருக்கேன். நான் ஆணையிட்டார் அது நடந்து விட்டார். என்ன பாட்டு! புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும். என்ன பாட்டு, என்னென்ன படங்கள், அவ்வளவு அதாவது எனர்ஜி, மக்களுக்கு வந்து எனர்ஜி கொடுத்த ஒரு மாபெரும் தலைவன் சொன்னா புரட்சி தலைவர் தவிர வேறு யாருமே இல்லை. ஸோ அவர்கள் காலத்தில் நாம் வாழணும்னா கூட அவர்களை வந்து நினைச்சு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர் கடவுளாகத்தான் இருக்கிறார். இவங்க சொன்னாங்க வரும்போது ஏதாவது நீங்கள் மிமிக்ரியில் ஏதாவது ஒன்று பண்ணோன்னு. ஒரே ஒரு விஷயம் தான் நான் அப்படி இங்கே உட்காந்துருக்கும்போது டைப் பண்ணேன். அதை நான் வந்து எப்பவுமே தெரியும், நான் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி பேசினா உங்களுக்கு பிடிக்கும். இப்போ பாருங்க அவர் வாய்ஸில் இப்போ சொல்கிறேன், கண்ணா கண்ணா ஏழை சிரிச்சா மகிழ்ச்சி, கண்ணா ஏழை சிரிச்சா மகிழ்ச்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நான் என்றைக்குமே புரட்சி. அப்பேற்பட்ட அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஹீரோக்களுமே புரட்சி தலைவர் அவர்களுக்கு மாபெரும் ரசிகர்கள் தான். எங்களுக்கு வந்து என்னன்னா அவர் வந்து எங்களுடைய கலை குடும்பத்தின் கடவுள். அவர் ஒரு அத மக்களை வந்து நினைச்சு வாழும் மனிதர்கள் இந்த நாட்டில் ரொம்ப கம்மிங்க. மக்களை நினைத்து வாழ்ந்த மாபெரும் நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். வாழ்க புரட்சி தலைவர், வாழ்க.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.